NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனலில் ஒளிபரப்பான நிகழ்ச்சி பெருசு திரைப்படத்தை பற்றி விமர்சனம். ஒரத்தநாடு தான் கதைக்களம். ஆரம்ப காட்சியில் வைபவ் அப்பா ஒரு இளைஞன் பெண்கள் குளிப்பதை பார்ப்பதை தெரிந்து கோபமாக அறைந்துவிட்டு ஒழுங்காக இருக்க வேண்டும் என்று அட்வைஸ் செய்துவிட்டு செல்கிறார். அடடே, பெருசு ரொம்ப நல்ல மனிதர் போலுக்கு என்று ஆர்வத்தோடு உட்கார்ந்திருந்தால் பெருசு செய்த காரியம் ரொம்ப பெருசாகவே இருக்கிறது. ஆலட்சியம் என்கிற பெரிய இந்த பெரிய மனிதர் வீட்டில் பக்தி பாடல் பார்த்து கொண்டிருந்த பொழுது அப்படியே இறந்து போகிறார். அவரது மகன் சாமி கண்ணு, அதாவது சுனில், பஞ்சாயத்து போர்டு பள்ளியில் ஹெட்மாஸ்டராக பணிபுரிபவர். அப்பா இறந்து போனதை பார்த்தவருக்கு அதிர்ச்சி. அப்பா இறந்ததையே வெளியே சொல்ல முடியாத நிலையில் வைபவ் துரை கண்ணு அங்கு வருகிறார். அப்பாவின் நிலையை கண்டு அவருக்கும் அதிர்ச்சி. அடுத்து வைபவ் அம்மா தனலட்சுமி, அவர் சித்தி தீபா சங்கர் வருகிறார். அவர்களுக்கும் அதிர்ச்சி. இதை அடுத்து பெரியவர் மருமகள் ராணி என்ற கதாபாத்திரத்தில் சாந்தினி, தமிழரசன் மற்றும் சாந்தியாக வைபவ் மனைவி நிகாரிகா இவர்களும் வந்து பார்க்க இவர்களும் அதிர்ச்சி அடைகிறார்கள். பக்கத்து வீட்டு கமலாவாக ரமா, இவர் அந்த வீட்டுக்குள் ஏதோ ஒரு மர்மம் இருக்கிறது என்று துப்பறிவு குறியா இருக்கிறார். இதையடுத்து பாலசரவணன், கிங்ஸ்லி, சவப்பெட்டி செய்யும் கருணாகரன், வைபவன் சித்தப்பா வரும் முனிஷ்காந்த், போலி சாமியாராக வரும் கார்த்திகேயன், டாக்டராக வரும் மினு சக்கரவர்த்தி மற்றும் ஊர் பெரியவராக வரும் கஜராஜா, வான்மதி என எல்லோருமே இந்த பெருசு இறப்பில் உள்ள சந்தேகத்தை கிளப்புகிறார்கள். அதன் பிறகு அந்த வெளியே சொல்ல முடியாத பிரச்சனையை தீர்த்தார்களா, அப்பாவுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை ஒழுங்காக செய்தார்களா என்பதே கதை. பெருசு இப்படி ஒரு கதைக்களம், அதுவும் தமிழில் யோசித்ததே பெரிய விஷயம். அதை முடிந்த அளவிற்கு முகம் சுளிக்காதபடி ஒரு குடும்பத்தை சுற்றியே சொன்ன விதம் சூப்பர். ஒவ்வொரு கேரக்டரும் அதிகமாகி சிரிக்க வைக்கிறார்கள். அதுவும் வினு சக்கரவர்த்தி ஒரு காட்சிகளில் ஒவ்வொரு கேரக்டரும் அதிகமாகி சிரிக்க வைக்கிறார்கள். ஆரம்பத்திலேயே சரக்கு போட்டுவிட்டு படம் முழுவதும் போதையிலே வைபவ் பேசுவது போல் காட்டியது இயக்குனரின் புத்திசாலித்தனம். வைபவ் அண்ணன் சுனில் என்ன செய்வது என்று தெரியாமல் எப்படி இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என அவர் அவர் திக்குமுக்காடி அவர் கொடுக்கும் ரியாக்ஷன் ரசிக்க வைக்கிறது. பெருசுவின் மரணத்தை காக்க டாக்டர், கால்நடை மருத்துவர், ஏன் சாமியார் வரை செய்யும் கலாட்டா முதல் பாதி சமரகளை வைபவ் அம்மா, அண்ணி, சாந்தினி, காதலி நிகாரிகா, நண்பர் பாலசரவணன் என எல்லோருமே தங்கள் பங்கை சிறப்பாக செய்துள்ளனர். அதோடு தீபா, முனிஷ்காந்த் எல்லாத்தையும் ஒட்டு கேட்கும் பக்கத்து விட்டு கமலாக்காவாக என அனைத்து கதாபாத்திரங்களும் சம யதார்த்தம். அப்பாவின் மானம் போகாமல் எப்படி அடக்கம் செய்ய வேண்டும் என போராடும் குடும்பம், அதை சுற்றி பல குழப்பங்களை காமெடியாகவே காட்டிய விதம் இயக்குனர் இளங்கோ ராம் இயக்குநராக வெற்றி பெற்றுள்ளார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு திரைப்படத்தை விமர்சனத்தோடு உங்களை சந்திக்கிறேன்.